எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் Velpari சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம். அவற்றின் வட்ட வடிவ கண்களுக்குள் பார்த்து கொண்டிருந்தான். அந்துவன் மிக அடக்கமாக திசைவேலருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான். தன் தலை மாணாக்கனை நினைத்து பேரறிவின் செருக்கோடு வீற்றிருந்தார் திசைவேலர். கூடையில் இருந்த ஒரு தேவாங்கை பிடித்து வந்து அவரின் கைகளில் ஒப்படைத்தான் மாணவன் ஒருவன். அதனை வாங்கியபடி உற்று பார்த்து கொண்டிருந்தார் திசைவேலர். கைகளுக்குள் அடங்கும் ஒரு சின்னஞ்சிறு உயிரினம் காலப்பெருவெளியின் ஆதி ரகசியத்தை தன்னுள் கொண்டுள்ளது. இயற்கை ஒன்றுக்குள் ஒன்றாய் தனது உண்மைகளை மறைத்து வைத்து விளையாடுகிறது. இவற்றையெல்லாம் கண்டறிவதும் இணைப்பதும் புரிந்து கொள்வதும் எவ்வளவு சுவையூட்டக்கூடிய ஒன்று. திசைவேலர் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கண்டறியப்பட்ட திசை காட்டும் தேவாங்கை எவற்றோடு இணைக்க வேண்டும், யாரும் புரிந்து கொள்ள முடியாத விளையாட்டை எப்படி விளையாட வேண்டும் என மனதுக்குள் திட்டம் வகுத்துக் கொண்டிருந்தார் பேரரசர். சூழ்கடல் முதுவனை பார்த்து பெருமகிழ்வோடு பேரரசர் கூறினார், 20 தேவாங்குகளை 10 கப்பலில் ஏற்றி முதல் பயணத்தை தொடங்குங்கள். காற்றையும் கடலையும் வெல்லும் பயணமாக அது அமையட்டும். நாடுகளையும் கடலோடிகளையும் வணிகர்களையும் பெருவியப்பில் ஆழ்த்துங்கள். நடுக்கடலில் கூட இயல்பாய் திசை திரும்பி பயணிக்கும் துணிச்சலை கண்டு யவனர்களே வியந்து நிற்கட்டும். பேரரசரின் அறிவிப்பால் அவை மகிழ்வில் திளைத்தது. சூழ்கடல் முதுவன் மீண்டும் மீண்டும் வணங்கி தனது நன்றி அறிதலை தெரிவித்தான். முசுகுந்தர் மட்டும் ஆழ்ந்து சிந்தித்து நடப்பதை புரிந்து கொள்ள முயன்று கொண்டிருந்தார். இது தேவாங்கோடு சேர்த்து சூழ்கடல் முதுவனையும் சோதித்து பார்க்கும் திட்டம் என்று அவருக்கு தோன்றியது. மறுகணம் அறிவித்தார், திறன் மிகு தோளும் பாறை மார்பும் கொண்ட இத்திரையர்களை நான் யவனர்களுக்கு பரிசாக வழங்குகிறேன். அவை திகைத்து நின்றது. அவர்களின் குடும்பங்கள் அனைத்தையும் விடுதலை செய்கிறேன் என்றும் கூறினார். திருமணத்தை முன்னிட்டு சூழ்கடல் முதுவனுக்கு பரிசாக வழங்கத்தான் திரையர்கள் சிறைப்பிடித்து வரப்பட்டனர். ஆனால் முற்றிலும் மாறுபட்டு யவனர்களுக்கு ஏன் பரிசாக வழங்குகிறார் என்று கருங்கை வாணனுக்கு விளங்கவில்லை. புதிய வெற்பனுக்கும் விளங்கவில்லை. ஆனால் முசுகுந்தரால் ஓரளவு விளங்கிக் கொள்ள முடிந்தது. பேராற்றல் கொண்ட கருங்கொள்ளையர்களுக்கு இணையானவர்கள் எங்களிடமும் உண்டு. அவர்களை அடிமைகளாக பயன்படுத்துகிறோம் என்றால் பாண்டிய நாட்டின் ஆற்றல் எவ்வளவு வலிமை வாய்ந்ததாக இருக்கும் என்பதை யவனர்களுக்கு மறைமுகமாக உணர்த்தும் இது ஏற்பாடு. இது நடந்து முடிந்துள்ள திருமணம் பாண்டிய நாட்டின் செல்வ வளத்தை பறைசாற்றியுள்ளது. அதே நேரத்தில் தேவாங்கின் மூலம் கடல் பயணத்தில் ஏற்பட போகும் மாற்றத்தையும் அது பற்றிய செய்தியையும் யவனர்கள் அறிய போகின்றனர். அதற்கு முன்பே பாண்டிய நாட்டின் வலிமையை அவர்கள் அறிவது அவசியம். சிதறும் பரல் போல அரங்கு முழுவதும் மகிழ்வின் ஒலி பரவி கிடந்தது. பேரரசர் இருக்கையை விட்டு அகன்றார். கொண்டு வந்ததில் மீதமுள்ள தேவாங்குகள் அரசின் பாதுகாப்பில் இருக்கட்டும் என்று முடிவெடுத்து அதனை நடைமுறைப்படுத்தும் பணி தொடங்கியது.
தனித்த மாளிகையில் நிறுத்தப்பட்டிருந்த திரையர்களை கவச வீரர்கள் வெளிப்புறமாக அழைத்து சென்றனர். உள்ளே என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியாது. காலம்பனால் நிலைமையை கணிக்க முடியவில்லை என்பதை அவனது முகக்குறி சொன்னது. நீலன் காலம்பனை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தான். கடினமான இரும்பு சங்கிலிகள் பட்டியக்கல்லை உரசி நகர அவர்கள் கவச வீரர்களின் பின்னால் நடந்து கொண்டிருந்தனர். பாரி 50. பூட்டப்பட்ட இரும்பு சங்கிலிகளை கழற்றாமலேயே திரையர்களை வண்டியில் ஏற்றினர். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. வாக்குறுதி அளித்த கருங்கை வாணனை அதன் பின் அவர்களால் காண முடியவில்லை. கோட்டை தளபதி சாகலைவன் மட்டும் வந்தான். சிறிது நேரத்தில் தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வந்தார். உட்கார்ந்திருந்த அனைவரும் எழுப்பி நிற்க வைக்கப்பட்டனர். இருவரால் எழுந்து நிற்க முடியவில்லை. முசுகுந்தர் சொன்னார், உங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் விடுதலை செய்யுமாறு பேரரசர் உத்தரவிட்டுள்ளார். உங்களை யவனர்களுக்கு பரிசாக வழங்கியுள்ளார். அனைவரும் உறைந்து நின்றனர். கொடுத்த வாக்கினை மதிக்க தவறும் மனிதர்களிடம் பேச என்ன இருக்கிறது என்று காலம்பனுக்கு தோன்றியது. எழுந்திருக்க முடியாமல் காயங்களோடு கிடக்கும் இருவரை யவனர்களுக்கு பரிசளிப்பது இழிவு. அவர்களை விடுதலை செய்யப்படுபவர்களோடு சேர்த்து அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு முசுகுந்தர் சென்றார். அந்த இருவரும் தனியே பிரிக்கப்பட்டனர். விடுதலையானவர்களை பரம்பு மலைக்கு அழைத்து சென்று விடுங்கள், எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள் என அவர்களிடம் காலம்பன் செய்தி சொல்லி அனுப்பினான். வண்டிகள் வைகை கரையோரமாகவே கீழ்கடல் நோக்கி பயணப்பட்டன. நீலனின் கண்கள் வைகையை பார்த்தபடி வந்தன. ஆற்றில் தழும்பி ஓடியது நீர். இரு கரைகளிலும் நாணற் புதர் மண்டி கிடந்தது. வண்டி சக்கரங்கள் மண்ணில் புதைந்து உருண்டன. நெடும் பயணமாதலால் திரையர்களை நெருக்கி அடைக்காமல் அதிகப்படியான வண்டிகளில் அழைத்து சென்றனர். காளைகள் உண்ணி இழுத்தன. கட்டப்பட்ட இரும்பு சங்கிலிகளை பார்த்தபடியே இருந்தான் காலம்பன். அடுத்து என்ன நடக்கப் போகிறது, தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி எந்த திட்டமிடலும் அவன் மனதில் இல்லை. தங்களது குலம் விடுவிக்கப்பட்டு பரம்பு மலைக்கு செல்லப்போவது மனதுக்குள் அளவற்ற மகிழ்வை ஏற்படுத்தியது. குலத்தின் தலைவனாக எனது வேலை முடிந்தது. இனி அவர்களை பாரி பாதுகாப்பான் என்ற மகிழ்வு உடலெங்கும் பரவியது. பாரம் இறக்கப்பட்டவனாய் அயர்ந்து உட்கார்ந்திருந்தான் காலம்பன். நீலனும் பதற்றம் ஏதுமின்றியே இருந்தான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வண்டியிலிருந்து வைகையை பார்த்தபடியே வந்தான். அது அவனுக்கு எவ்வளவோ சொன்னது. கரை புரளும் அதன் சிற்றலைகள் அவனை அழைத்து கொண்டே இருந்தன. சட்டென ஒரு கணம் மொத்த வைகையும் நீண்டு நகரும் செம்மூதாயாய் காட்சி தந்தது. பொங்கி நகரும் குருதி கண்டு திடுக்கிட்டு அமர்ந்தான். அவர்களின் பயணம் அறுபட்ட காட்சிகளுடன் குருதி படிந்த கனவுகளுடனும் தொடர்ந்து கொண்டிருந்தது. எல்லோரின் அமைதிக்குள்ளிருந்தும் பீரிட்டு தெறிக்க காத்திருந்தது சினம். வைகை கடலில் கலக்கும் இடத்தில் இருப்பது வைப்பூர் துறைமுகம். வைகை கடல் புகும் ஊர் ஆதலால் இப்பெயர் உருவாயிற்று.
அதன் அருகில்தான் அருகன்குடி என்ற சிற்றூரும் இருக்கிறது. பாண்டிய நாட்டின் முதற் பெரும் துறைமுகமாக வைப்பூர் துறைமுகத்தையே சொல்லலாம். காரணம் அதன் அமைவிடம். வைகை கடலில் முட்டும் அதன் நெற்றி பகுதி வில் போல் வளைந்தது. வளைந்த அந்த கரை சற்றே கடினமான மண்ணடுக்குகளை கொண்டது. வந்து சேரும் கப்பல் கடலிலிருந்து வைகைக்குள் நுழைந்து ஆற்றின் உள்ளடுக்கினில் இருக்கும் வைப்பூர் துறைமுகத்தை அடையும். கடல் அலைகள் வளைவுகள் கடந்து உள்ளேறி வராது. பெரும் காற்றும் கடல் கொந்தளிப்பும் கூட வைப்பூர் துறைமுகத்தை சேதப்படுத்தியதில்லை. இதன் பாதுகாப்பிற்கு வேறு எந்த துறைமுகத்தையும் இணை சொல்ல முடியாது. வைப்பூர் துறைமுகம் பொருட்களை ஏற்றி இறக்கவும் கப்பல்கள் வந்து தங்கி செல்லவும் இயற்கையே அரணமைத்திருந்தால்தான் யவனர்கள் எங்கும் இல்லாத அளவு பெருங்கோட்டையை இங்கு கட்டியுள்ளனர். தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து இறக்கவும் ஏற்றவும் பொருத்தமான ஏற்பாட்டினை நீண்ட காலத்துக்கு முன்பே செய்துவிட்டனர். பாண்டிய அரசும் வணிக பொருளினை பாதுகாக்கவும் வரி வாங்கவும் வசதியாக கோட்டை எழுப்பியுள்ளது. வைப்பூர் துறைமுகத்தில் இரு பெரும் கோட்டைகள் நின்று கொண்டிருக்கின்றன. இத்திருமணத்துக்காக யவன பெருவணிகன் வெஸ்பானியன் தலைமையில் பலரும் அணி திரண்டு வந்தனர். அரசு பிரதிநிதிகள், வணிகர்கள், துறைமுக பொறுப்பாளர்கள், எண்ணற்றோர்களின் கூட்டம் அது. குறிப்பாக கடல் பயணத்தின் சாகச தளபதி ஹிப்பாலஸ் திருமணத்துக்கு வந்ததுதான் வணிகர்கள் மத்தியில் பெரும் பேச்சாக இருந்தது. வந்திறங்கும் பொழுது பொருணையாற்றின் கழிமுகத்தில் உள்ள கொற்றை துறையில் இறங்கி மதுரைக்கு வந்தார்கள். புறப்படும் பொழுது வைகையின் கழிமுகத்தில் உள்ள வைப்பூர் துறையிலிருந்து பயணப்பட திட்டமிட்டிருந்தனர். வளம் கொளிக்கும் பாண்டிய நாட்டின் இரு பெரும் துறைமுகங்களையும் அவற்றின் உள் வாயில்களையும் நேரில் பார்த்தறியும் வாய்ப்பாக இதை அமைத்துக் கொண்டனர். திருமணம் முடிந்து மதுரை விட்டு புறப்பட்டவர்கள் வைகை கரையின் வழியே பயணப்பட்டு வைப்பூர் துறைமுக கோட்டையை அடைந்தனர். அங்கு அவர்களுக்கு பெரு விருந்தும் வழி அனுப்பும் நிகழ்வும் ஏற்பாடாயிருந்தன. பேரரசின் சார்பில் இவ்வழி அனுப்பும் நிகழ்வுக்கு தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வருகை தரவிருந்தார். அவர் வருவதற்கு முன் இரண்டாம் நிலை தளபதிகள் வந்து சேர்ந்தனர். இத்திருமண விழாவின் பெருமகிழ்வுக்கு காரணமாயிருந்தது வெங்கல் நாடு. அதை பாராட்டி மரியாதை செய்யும் பொருட்டு இளமாறனை இரண்டாம் நிலை தளபதிகளில் ஒருவனாக பேரரசர் நியமித்தார். மையூர் கிழார் அளவற்ற மகிழ்ச்சியில் திளைத்தார். மிக இளம் வயதில் பேரரசரின் நம்பிக்கையை பெற்று இவ்விடத்தை அடைவது எளிதல்ல. மயூர் கிழார் தனது வாழ்வு முழுக்க பாண்டிய நாட்டின் மீதான விசுவாசத்தை வெளிப்படுத்தியவர். ஆனாலும் அரண்மனைக்குள் நுழையும் பொழுது ஆயுதம் வைத்துக் கொள்ளும் தகுதி இன்றளவும் அவருக்கு வழங்கப்படவில்லை. இக்கவலையை அவர் மகன் அகற்றிவிட்டான். இனி உறைவாளோடு அவன் அரண்மனையில் காட்சி அளிப்பதை அவர் பார்க்கலாம். ஆனால் அரசரின் அவையில் வாளோடு செல்லும் உரிமை இளவரசன் உள்ளிட்ட யாருக்கும் இல்லை. பாண்டிய நாட்டின் சட்ட விதிகள் மிக கொடுமையானவை.
பட்டத்து யானையின் மீது போர்த்தப்படும் துணியின் வண்ணம் முதல் படுக்கை அறையில் நாள்களுக்கு தகுந்தவாறு மலர வேண்டிய நறுமண புகையின் வாசம் வரை எல்லாவற்றிற்கும் விதி செய்யப்பட்டுள்ளது. விதியால் வார்க்கப்பட்டதுதான் அரசாட்சி. அதன் உறுதிக்கு மட்டுமல்ல, இரக்கமற்ற குணத்திற்கும் அதுவே அடிப்படை. விதிகளின் படிக்கட்டுகளில் கால் பதிக்க தொடங்கியவனை அதுவே அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். அதன் பிறகு அவனுக்கு தகுந்ததாக விதி தன்னை மாற்றிக்கொள்ளும். இணை மீன்கள் பொறிக்கப்பட்ட பாண்டிய நாட்டு அரச முத்திரையுடனான கவசத்தை இளமாறன் முன் மார்பில் அணிந்ததை பார்த்த பொழுது மையூர் கிழாரின் கண்கள் மகிழ்வில் கரைந்தன. அவர் வெங்கல் நாட்டுக்கு புறப்படும் நாளன்றுதான் அவன் வைப்பூர் கோட்டைக்கு தனது ஆலாவின் மேலேறி பயணப்படத் தொடங்கினான். உடன் வந்த வீரர்களின் குதிரைகளால் ஆலாவின் வேகத்துக்கு சிறிதும் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்களின் புகழ் மாலைகள் முழுவதையும் ஆலாவே சூடிக்கொண்டது. வைப்பூர் கோட்டையை இளமாறன் அடைந்த பொழுது திரையர்கள் அங்கு வந்து சேர்ந்து ஒரு வாரமாகி இருந்தது. முன்பு போல் இல்லாமல் திரையர்களுக்கு நல்ல உணவு கொடுக்கப்பட்டது. யவனர்களுக்கு பரிசாக கொடுக்கும் பொழுது அவர்களின் காயங்கள் ஆறி தெளிச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. கோட்டையின் இடது மூலையில் இருந்த அறையில் தனித்தனி சங்கிலிகளால் அவர்கள் கட்டப்பட்டிருந்தனர். கப்பலில் இருந்து இறக்கிய பொருட்கள் எங்கும் குவிக்கப்பட்டிருந்தன. இளமாறன் கோட்டைக்கு வந்ததிலிருந்து அவனை பற்றிய பேச்சை விட அவனது குதிரையை பற்றி தான் பாண்டிய வீரர்கள் அதிகம் பேசினர். குதிரையின் பெயர் ஆலா என்று அறிந்ததிலிருந்து அதன் ஒவ்வொரு அசைவையும் உற்று கவனித்துக் கொண்டிருந்தான் நீலன். சில நாட்களுக்கு பின் படை வீரர்களின் பெரும் அணிவகுப்பு ஒன்று கோட்டைக்குள் வந்தது. தலைமை அமைச்சர் முசுகுந்தர் வரும் செய்தி தெரிவிக்கப்பட்டது. ஆனால் வந்தது அவர் மட்டுமல்லர், பாண்டிய பேரரசின் பெரும் செல்வமாக கருதப்படும் 20 தேவாங்குகளும் உடன் கொண்டு வரப்பட்டன. சூழ்கடல் முதுவனுக்கு கொடுக்கப்பட்ட 20 தேவாங்குகள் போக மீதமுள்ள 20னை நாம் வைத்துக் கொள்வோம் என பேரரசர் முடிவு செய்தார். அவற்றை எங்கு வைத்திருப்பது என ஆலோசித்த பொழுது வைப்பூர் கோட்டையில் வைப்பதே பொருத்தம். கடல் காற்றும் கடல் உணவும் அவற்றிற்கு பழக்கப்பட வேண்டும் என்று அவையோர் கூறினர். எனவே மிகுந்த பாதுகாப்போடு அவை இங்கு எடுத்து வரப்பட்டன. அவற்றிற்கென வடிவமைக்கப்பட்ட கலை வேலைப்பாடுகளுடனான கூண்டுகளில் அடைக்கப்பட்டு கோட்டைக்குள் வைக்கப்பட்டன. எண்ணற்ற வீரர்கள் உடன் வந்திருந்ததால் முதலில் அவற்றை கவனிக்க முடியவில்லை. அன்று மாலைதான் அந்த கூண்டுகளுக்குள் அவை இருப்பது தெரிய வந்தது. தொலைவிலிருந்து அவற்றை பார்த்து கொண்டிருந்த காலம்பனின் முகத்தில் தன்னையும் அறியாமல் புன்னகை பூத்தது. உங்களை தேடி சிறு படையோடு நான் வந்தேன், என்னை தேடி பெரும் படையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என மனதில் எண்ணிக்கொண்டே நீலனை பார்த்தான். நீலனோ அவற்றை நேர்கொண்டு பார்க்க முடியாமல் தலை கவிழ்ந்து அவற்றிடம் மன்னிப்பு கோரிக்கொண்டிருந்தான். மலையுச்சியிலிருந்து வான் பார்த்து கொண்டிருந்த அவை கடலின் விளிம்புக்கு வந்து சேர்ந்ததற்கு ஏதோ ஒரு வகையில் தானும் காரணமாகிவிட்டோம் என்ற குற்ற உணர்வின் வழியே கலங்கி போயிருந்தன அவன் கண்கள். இரவு யவனர்களின் கோட்டையில் பெரும் விருந்து நடக்க உள்ளது. அதில் பங்கெடுத்து மணவிழாவுக்காக வந்தவர்களுக்கு நன்றி சொல்லி வழி அனுப்பத்தான் முசுகுந்தர் வந்திருக்கிறார். நாளை காலை பொழுதில் யவன கப்பல் புறப்பட உள்ளன. எனவே இன்றிரவு திரையர்களை அவர்களிடம் அளிக்க ஏற்பாடாகி கொண்டிருந்தது. யவனர்களை நேரில் சந்தித்து தனது நன்றியை தெரிவிக்க சூழ்கடல் முதுவனும் வந்து சேர்ந்துள்ளார். எல்லோரும் இனி இரவு சந்திக்க உள்ளனர். அதற்கு முன் சூழ்கடல் முதுவன் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருந்தன. தனக்கு வழங்கப்பட்ட 20 தேவாங்குகளை 10 கூண்டுகளில் கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கடல் பயணத்துக்கு ஏற்ப அக்கூண்டுகள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. மிக முக்கியமாக எந்தெந்த கப்பல்களில் இவற்றை அனுப்பி வைப்பது என்பதை முடிவு செய்வதில்தான் சூழ்கடல் முதுவனுக்கு பெரும் நெருக்கடி இருந்தது. அவர் வணிக உலகின் நியதியை அறிந்தவர். எந்த கணத்திலும் அது என்னவாக மாறும் என்பதை தெளிவாக உணர்ந்தவர். அதுவும் திசை காட்டும் ஒரு விலங்கு என்பது கடல் பயணத்துக்கு அச்சாணி போன்றது. இதனை அறிந்து பயன்படுத்தி பழக்கிய பின் உறுதியாக தன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். எனவே தன்னிடம் அளவற்ற நம்பிக்கையோடு இருப்பவர்களிடம் மட்டுமே கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லா திசைகளிலும் செல்லும் கப்பல்களில் இவ்விலங்குகள் சென்றாக வேண்டும். சிறிய கலங்கள், பெரிய கலங்கள், நாவாய்கள், சீறிப்பாயும் தன்மை கொண்ட வங்கம் என பல வகைப்பட்ட கப்பல்களில் அவற்றை அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் இதனை முழுமையாக நம்மால் கணிக்க முடியும். மிக தொலைவில் உள்ள தீவுகளுக்கு பெரும் கலங்களே போகின்றன. ஆனால் பெரும் கலங்களை உடைய வணிகர்கள் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய போட்டியாளராக வரும் வாய்ப்பினை கொண்டவர்களாக உள்ளனர். எந்த நாட்டின் மன்னன் எந்த வணிகனை எப்பொழுது ஆதரிப்பான் என்பதனை கணிக்க இயலாது. அரசியல் நிலை எப்பொழுதும் கடலை விட கொந்தளிப்பு மிக்கது, வணிகத்தை விட சூழ்ச்சி நிறைந்தது. எனவே எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு சூழ்கடல் முதுவன் திட்டமிட்டான். இரளித்தீவுக்கும் தெங்கின் தீவுக்கும் செல்லவிருந்த பெரிய கலங்களில் தேவாங்கின் கூண்டினை ஏற்றினான். குசையின் தீவுக்கு பயணம் செல்ல இது பொருத்தமான காலமல்ல. அக்கடலில் அவ்வப்பொழுது வீசி செல்லும் காற்று கலங்களை எளிதில் திசை மாற்றம் செய்துவிடும். அதன் பின் கலங்களால் நிலை திரும்ப முடியாது. ஆனால் இப்பொழுது தேவாங்கு இருப்பதால் அக்கவலை இல்லை. காற்றால் திசை மாறினாலும் மீண்டும் திசை அறிந்து கொள்வது எளிது. எனவே நம்பிக்கையோடு பயணம் செல்லலாம் என்று சொல்லி தன் தம்பியை அதற்கு பொறுப்பாக்கினான். இருப்பதிலே பெரிய வங்கத்தை எடுத்துக்கொண்டு போ என்று அனுமதி கொடுத்தான். வணிகம் எவ்வளவு சூழ்ச்சி நிறைந்தது என்பது குலசேகர பாண்டியன் சூழ்கடல் முதுவனை வைத்து சோதிப்பதும் சூழ்கடல் முதுவன் தன் தம்பியை வைத்து சோதிப்பதுமாக நடந்தேறியது. தான் பயணப்பட உள்ள நாவலந்தீவுக்கு திசையறிய எந்தவித உதவியும் தேவையில்லை. எக்காலத்திலும் களங்கள் சென்று திரும்பும் எளிய வழி பயணம் அது. ஆனால் அப்பயணத்துக்கு 4 தேவாங்கனை எடுத்து வைத்துக் கொண்டான் சூழ்கடல் முதுவன். யவனர்களுக்காக இன்றிரவு நடைபெற உள்ள விருந்தில் வணிகர்கள் பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிகழ்வு முடிந்த பின் நாளை காலையிலிருந்து கலங்கள் எல்லாம் வைப்பூர் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு வெளியேற உள்ளன. சூழ்கடல் முதுவன் விருந்தின் கவனம் கொண்டிருந்த அதே நேரத்தில் இன்னொன்றிலும் மிக கவனமாக இருந்தான். தேவாங்கினை எடுத்து செல்ல தேர்வு செய்யப்பட்ட கப்பல்கள் இன்று நள்ளிரவிலேயே புறப்படுவதற்கான ஏற்பாட்டினையும் செய்திருந்தான். பேரரசர் விதித்த கட்டளைகள் மிக முக்கியமானவையாக இருந்தன. முதல் கட்ட பயணம் முடியும் வரை இவை பிற வணிகர்களுக்கு தெரியாமல் இருப்பது முக்கியம் என கூறியிருந்தார். இரவு நெருங்கியது.
வைப்பூர் துறைமுகம் கணக்கில்லாத கலங்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. யவனர்களின் நாவாய்கள் நாளை புறப்படுவதற்காக ஏற்பாடாகி கொண்டிருந்தன. பெரும் வடிவத்தில் அசைந்தாடும் யவன நாவாய்களை பார்ப்பதே பேரழகு. துறையின் கரையில் பாதி தொலைவுக்கு மேல் யவன நாவாய்களை நின்றிருந்தன. அவற்றின் அகலமும் உயரமும் கரையிலிருந்து பார்ப்பவரை திகைக்க செய்யக்கூடியது. நெடுந்தொலைவு செல்ல வேண்டிய பயணமாதலால் 2-3 பாய்மரங்களை கொண்டதாக இருக்கும். கப்பலின் வலப்புறம் துறைமுக பகுதி, அதாவது துறைமுக மேடையை ஒட்டி நிறுத்த வேண்டிய பகுதி. இடப்புறம் மீகான் மேலேறி நின்று பார்க்கக்கூடிய கூம்பு வடிவ மேடை அமைக்கப்பட்டுள்ள பகுதி. பெருங்கப்பல்களில் இம்மேடையின் உயரம் பாய் மரத்தின் உயரத்தில் 1/3 பங்கு இருக்கும். அது சிறு கலங்களில் ஏற்றப்படும் பாய்மரத்தின் உயரத்துக்கு நிகரானது. கலங்களின் முற்புறம் இருக்கும் சுக்கானின் மேடையும் அதே போன்ற தன்மையுடையதுதான். பாய்மரத்தின் மேலிருந்து எங்கும் இழுபட்டு விடைத்திருக்கும் கயிறுகள் ஒரு கோணத்தில் மீட்ட தயாராக இருக்கும் யாழ் நரம்புகள் போன்றே காட்சியளிக்கும். கடலும் காற்றும் மீட்டியபடி மிதக்கும் ஒரு பயணம் தொடங்க ஏற்பாடாகி கொண்டிருந்தது. யவன கப்பல்களை தொடர்ந்து சாத்துகளின் களங்கள், அதாவது தமிழ் பேசும் வணிகர்களின் எண்ணற்ற களங்கள் நின்று கொண்டிருந்தன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையுடையவை. களங்களின் முகப்பில் பொறிக்கப்பட்ட வடிவத்தை வைத்து அதற்கான பெயர்கள் அமைந்திருந்தன. யானை, சிங்கம், குதிரை போன்ற எண்ணற்ற வடிவங்களை தாங்கியதாக அவற்றின் முகப்புகள் இருந்தன. வனப்பெரிய விலங்குகள் எல்லாம் சீரும் கடல் அலைக்குள் தலை நுழைத்து மேலெழ காத்திருந்தன. வைப்பூர் துறைமுகத்தில் இவ்வளவு காலங்கள் வந்து நிற்பது இதுவரை யாரும் காணாத காட்சி. அதுவும் அவையெல்லாம் அடுத்த ஓரிரு நாட்களில் புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருந்தன. கலங்கள் புறப்பட போவதாக இருந்தால் அதற்கு முன் செய்ய வேண்டிய வேலைகள் எண்ணற்றவை. அருகில் இருக்கும் அருகன்குடி மக்கள் தாம் இப்பணிகளை முழுமையும் செய்பவர்கள். ஆனால் ஒரே நேரத்தில் இவ்வளவு கலங்களை அவர்கள் யாரும் பார்த்ததில்லை. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக அது இருந்தது. கலங்களை சரி செய்யும் திறன் வாய்ந்த தச்சர்களின் பணிகள் முடிந்த பின் பொருட்களை ஏற்றும் பணி தொடங்கியது. கலங்களின் தன்மைக்கு ஏற்ப ஓரிரு நாட்களோ வாரமோ கூட பொருட்கள் ஏற்றப்படும். கரையெங்கும் மனித கூட்டமும் வண்டி இழுக்கும் விலங்குகளும் நெரிசலில் சிக்கி திணறின. கரையை விட நெரிசல் அதிகமான பகுதியாக நீர்ப்பகுதி இருந்தது. கலங்களை சுற்றி சிறு சிறு தோணிகளும் ஓடங்களும் திரளி மரப்படகுகளும் மொய்த்து கிடந்தன. பட்டத்து யானைக்கு நடக்கும் ஒப்பனையை போன்றதுதான் பயணப்படும் முன் கலங்களை ஆயத்தம் செய்வது. பணி செய்ய அருகன்குடியில் இருக்கும் மக்கள் போதாததால் பக்கத்தில் உள்ள பல ஊர்களிலிருந்து வந்து பணியாளர்கள் வேலை பார்த்தனர். இனிப்பு சாப்பிடும் குழந்தையின் வாயில் முழுவதும் ஈக்கள் மொய்ப்பதைப் போல வைகையின் வாய் முழுவதும் கலங்கள் மொய்த்து கிடந்தன. இதை பார்க்கவே கூட்டம் நிரம்பி இருந்தது. எங்கும் தின்பண்டங்கள் விற்பதும் உற்சாக கொண்டாட்டமுமாக இருந்தது. அலை ஓசையும் பறவைகளின் ஓசையும் கூவி விற்கும் மக்களின் ஓசையும் ஒன்றினை ஒன்று விஞ்சிக் கொண்டிருந்தன. வீசும் காற்றின் உப்பஞ்சாரல் மேனி தழுவியபடி விடாது வீசியது. யவன தேரல்கள் எழுதிய மனிதருக்கு கிடைக்கும் வாய்ப்பு துறைமுகத்தில் ஏற்படும். புறப்பட போகும் பொழுது தமக்கு சிறப்பாக பணிவிடை செய்தவர்களுக்கு தேரல் குடுவைகளை அள்ளி வழங்கும் யவன வணிகர்கள் உள்ளனர்.
2 மாதம் நீண்ட மதுரையின் மணநாள் கொண்டாட்டம் தனது கடைசி விழாவை வைப்பூரில் வைத்து நிகழ்த்தி கொண்டிருந்தது. திருமண விழாவில் பங்கெடுத்த வணிகர்கள் பலருக்கும் நன்மைகள் பல கிட்டின. புதிய அறிமுகங்களும் தொடர்புகளும் அவர்களின் கலங்களை அதிக தொலைவிற்கு பயணப்பட அழைத்திருந்தன. எல்லா கலங்களும் ஏரா எனும் அடிமரத்தின் மீதோ விலாவெலும்பு போல இருபுறமும் மேல் நோக்கி கட்டப்படும். அக்கட்டுமானத்தை வாங்குகால் என அழைப்பார்கள். வணிகம் தன்னை இணையில்லா வேகத்துடன் பெருக்கிக் கொள்ளும் குணத்தையே அடிமரமாக கொண்டது. அவ்வடிமரத்தின் மீது வைத்து கட்டப்படும் எண்ணில் அடங்காத வாக்குக்கால்கள் தான் மீதமுள்ள எல்லா நடவடிக்கைகளும். இத்திருமணம் பங்கெடுத்த வணிகர்களின் அடிமரத்துக்கு வலு சேர்க்கும் நிகழ்வாக அமைந்தது என்று மகிழ்ச்சி அடையாதவர்கள் யாரும் இல்லை. வாங்கு கால்கள் செழிப்பாக அமைந்ததை விருந்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரின் முகமும் சொல்லிக் கொண்டிருந்தது. விருந்து தொடங்கி இருக்க வேண்டும். யவனக்கோட்டையில் இருந்து கேட்கும் ஓசை அதனைத்தான் சொல்கிறது. அவ்வோசை கேட்க தொடங்கியவுடன் துறைமுக மேடையில் இருக்கும் கலங்களின் பொறுப்பாளர்கள் தங்களை இறுதிக்கட்டத்துக்கு ஆயத்தப்படுத்த தொடங்கினர். ஏனென்றால் விருந்திலிருந்து எந்த கணமும் தங்களின் உரிமையாளர் புறப்பட்டு வரக்கூடும். அவர் வந்தவுடன் கலங்களை நகர்த்தியாக வேண்டும். பணிகள் பெரும் விறுவிறுப்போடு நடந்து கொண்டிருக்கையில் வரிசை வரிசையாக கொண்டு வரப்பட்ட அடிமைகள் கலங்களில் ஏற்றப்பட்டனர். அடிமைகளின் கை கால்களில் இதுநாள் வரை இருந்த இரும்பு சங்கிலிகள் அகற்றப்பட்டு துளையிடப்பட்ட கட்டைகளில் இரு கைகளும் செருகப்பட்டிருந்தன. துடுப்புகளை இழுக்க தோதான வடிவமாக இதுவே இருக்கும் என்பதால் அடிமைகள் வரிசையாக கலங்களுக்குள்ளே அனுப்பப்பட்டனர். அவர்களை வழிநடத்தும் பொறுப்பாளர்கள் துறைமுகந்தோறும் புது சாட்டைகளை மாற்றுவது வழக்கம். தோலும் விலங்கின் நரம்பும் மரத்தின் நரம்பும் பின்னியபடி நீள் சாட்டை செய்யும் தச்சுக்கூடம் அருகன்குடியில் 3 இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது அங்கு ஒரு சாட்டை கூட இல்லை. இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்னைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.